السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولكم في القصاص حياة يا أولي الألباب لعلكم تفلحون. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: كانوا إذا سرق فيهم الشريف تركوه، وإن سرق فيهم الضعيف أقاموا عليه الحد. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகும். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு ஜல்லஷானு தஆலா மனிதனை படைக்கிற போது ஆண்களை தனியாக சில நோக்கங்களோடும் பெண்களை தனியாக சில நோக்கங்களோடும் அல்லாஹ் படைத்தான். ஆணுக்கென்று படைப்பின் அமைப்பில், இயற்கையின் நியதியில், அவன் செயல்பாடுகளில் தனித்தனியே சில அடையாளங்கள் ஆண்களுக்கு உண்டு. அதுபோலவே பெண்களின் செயல்பாடுகளில், பெண்களின் அமைப்பில் அவர்களுக்கென்று சில பிரத்யேகங்களை அல்லாஹ் வைத்தான். அத்தோடு சேர்த்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலே ஒரு பாலின வேறுபாட்டை வைத்து பெண்ணின் பக்கம் ஆணுக்கு ஈர்ப்பும் ஆணின் பக்கம் பெண்ணுக்கு ஈர்ப்பையும் வைத்தார். மனிதனாய் பிறந்த எல்லாருக்கும் ஆண்களானால் பெண்கள் மீது ஈர்ப்பும் பெண்ணானால் ஆணின் மீது ஈர்ப்பும் இயற்கையாகவே படைப்பின் அமைப்பிலேயே அல்லாஹுவால் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் அவன் திருமண உறவுகளுக்குள் வருகிற போது அது முறையானதாக அந்த பாலியல் ஒழுங்குகள் மாறிவிடுகிறது. ஆணையும் பெண்ணையும் இப்படி அறிவோடு, பசியோடு, தாகத்தோடு, ஆற்றலோடு, என் பாலின ஈர்ப்போடுதான் அல்லாஹ் வைத்திருக்கிறான். மனிதனாய் பிறந்த எனக்கு பாலின ரீதியாக உணர்வுகள் இல்லை என்று ஆணோ பெண்ணோ இந்த உலகத்தில் சொல்லிவிட முடியாது. அது படைப்பின் கூறிலேயே அது அடக்கம். இருப்பினும் பெண்ணை ஆணுக்கு நிகராய் அல்ல, சற்றே பலவீனமாய் படைத்திருக்கிறார். பெண்ணினுடைய அமைப்பு பலவீனமானது, அவளின் உணர்வுகள் பலவீனமானது, அவள் விழா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டிருக்கிறாள் என்று சொல்லுகிறது ஷரியத். எனவே அவள் பலவீனமானவள். ஹதீத்துகளில் கண்ணாடிகள் என்றொரு வார்த்தையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களுக்கு பிரயோகித்தார்கள். ரொம்ப கவனமாக கையாள வேண்டும், கண்ணாடிகள் உடைந்து போய்விடும், தவறினால் சுகுநூறாய் சிதறிவிடும். அப்படி ஒரு பலவீனமான படைப்பு பெண். ஒரு நபித்தோழர் இருந்தார், அவருக்கு அஞ்சஷா என்று பெயர். நன்றாக வாகனம் ஓட்டுவதில் கைதேர்ந்தவர். அவர் ஒட்டகத்திலே அமர்ந்து ஒட்டகத்தை செலுத்தினால் ரொம்ப லாவகமாக ஒட்டக பிரயாணம் அவருக்கு வசப்படும். ஒரு நாள் அவர் அமர்ந்து ஒட்டகத்தை ஓட்ட பின்னால் ஒட்டக தொட்டியில் பின்னால் ஒரு கூண்டு போன்று அமைக்கப்பட்டிருக்கிற ஒட்டக தொட்டியில் பெண்கள் அங்கே இருந்தார்கள். பெண்களை வைத்துக் கொண்டு ஒட்டகத்தை ஓட்டுகிற அஞ்சஷா எடுத்த எடுப்பிலேயே அவர் பாணியில் வாகனத்தை செலுத்தினார். அவர் பாணி என்ன? அழகிய குரல் எடுத்து பாட்டு பாடுவார். அழகான குரல் எடுத்து பாடினால் ஒட்டகம் நன்றாக சீராக வேகமாக செல்லும் அல்லது பாயும். சமயங்களில் கிராமங்களில் மாட்டு வண்டி ஓட்டுபவன் பாட்டு பாடிக்கொண்டே ஓட்டுவது போல் ஒட்டகத்தை செலுத்துபவர்களும் அவ்வாறே பாடுவதுண்டு.
அந்த குரல் எடுத்து பாடினால் ஒட்டகம் வேகமாய் செல்லும். அமர்ந்த உடனேயே பெண்கள் அமர்ந்திருக்கிற ஒரு சூழலில் மிக வேகமாக குரல் எடுத்து உடனடியாக உச்ச ஸ்தாயிலே பாடத் துவங்கினார். அதன் விளைவு திடீரென்று வேகமாய் கிளம்பியது. அவர் ஒட்டகத்தை வாகனிக்க ஆரம்பிப்பதை பார்த்து கொண்டிருக்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போதுதான் சொன்னார்கள், ருவைதகயா அஞ்சஷா அலைக பில் கவாரீர். அஞ்சஷாவே மெதுவா மெதுவா மெதுவா, கண்ணாடிகள் கவனம் என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒட்டகத்தினுடைய பின்னாலே அமர்ந்திருப்பது கண்ணாடிகள். நீ கண்ணாடிகள் என்று தெரியாமல் வேகமாய் கையாளுகிறாய். கண்ணாடிகள் கொஞ்சம் கை நழுவி போனால் உடைந்து போய்விடும், சுக்குநூறாய்விடும். உடைந்து விட்ட கண்ணாடி பொருளை அல்லது பாத்திரத்தை திரும்ப பயன்படுத்துவது சாத்தியமற்றது. வேறு பொருள் கீழே விழுந்தால் வேறு, கண்ணாடி கீழே விழுந்தால் வேறு. பெண்களை கையாளுவதில் மிகுந்த கவனம் தேவை, மிகுந்த நிதானம் தேவை என்பதை அஞ்சஷா வழியாக உலகத்திற்கு சொல்லித் தருகிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணாடிகள் போல் கவனமாக கையாளப்பட வேண்டியவர்கள் பெண்கள். ஏதாவது தூர தொலைவுகளுக்கோ வெளிநாடுகளுக்கோ சில பார்சல்களை அட்டைப்பெட்டியில் அனுப்புகிற போது நாம் there are glasses handle with care என்று சொல்லி நாம் எழுதி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுவோம். கண்ணாடிகள், நீங்கள் இந்த பெட்டியை பத்திரமாக கையாளுங்கள் என்றதற்கு அர்த்தம். இந்த கண்ணாடிகள் கவனம் என்கிற வார்த்தை உலக வரலாற்றிலேயே பெண்களை கண்ணாடிகளுக்கு ஒப்பிட்டு பேசியது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும். பெண்களின் அமைப்பு பலவீனம், படைப்பு பலவீனம், உடல் பலவீனம், அது கண்ணாடிகளை போன்று கவனமாக கையாளப்பட வேண்டிய ஒரு பொருள். அந்த பெண்ணினுடைய உடலை அடைவதற்கு யாராவது முயற்சித்தால் மார்க்கம் சொல்லுகிறது, நிக்காஹ் என்று அனுமதிக்கப்பட்ட ஒரு வழியின் மூலம் மட்டும் ஒரு பெண்ணை அடையலாம். அந்த பெண்ணை நிக்காஹ் என்கிற ஒரு வழி அல்லாமல் அது விபச்சாரமோ பாலியல் ரீதியான பலாத்காரமோ வம்பாகவோ அடக்குமுறையாகவோ ஒரு வன் புணர்வாகவோ அந்த பெண்ணை அடைவதற்கு முயற்சித்து விடக் கூடாது என்பதைத்தான் திருக்குர்ஆனும் சொல்லுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் இதில் வலியுறுத்துகிறார்கள். நிக்காஹுவின் மூலம் மட்டும்தான் ஒரு பெண்ணின் உடலை இந்த மண்ணில் அடைய முடியும், அடைய வேண்டும். அது அல்லாமல் எல்லா விதமாக ஒரு பெண்ணின் உடலை கையாளுகிற எல்லா விஷயங்களும் பலவந்தமாக கருதப்படும் அல்லது பாலியல் அத்துமீறலாக அது கருதப்படும்.
உலகத்தின் துவக்க நாளிலே இருந்து இன்றைக்கு வரையும் பெண்ணினுடைய உடல் மீது ஆதிக்கம் செலுத்தப்படுகிறது. ஒரு வல்லாண்மை, ஒரு வல்லூறு, ஒரு வன்மம், ஒரு பலாத்காரம் தொடர்ந்து வரலாற்று காலங்களில் பிரயோகிக்கப்பட்டுக் கொண்டே வருகிறாள் பெண் என்பவள். பெண்ணினுடைய உடல் அத்து அத்தகைய அத்துமீறல்களுக்கு தகுமானது அல்ல, அதனுடைய படைப்பு அப்படி பலமானதும் அல்ல. பெண்ணை அடைய முற்படுகிற போது ஏற்படக்கூடிய பலாத்காரங்கள் எல்லா காலத்திலேயும் கட்டுப்பாடு தவறக்கூடிய ஆண்களிடமிருந்து பெரும்பாலும் உண்டாகிவிடுகிறது. ஏன் இந்த உலகத்தில் முதன் முதலாக நடந்த கொலை, ஆதமுடைய மக்கள் இருவர் சண்டையிட்டுக் கொண்டதன் பின்னணியில் அதற்கான காரண காரியங்களை எழுதுகிற போது அப்படியும் சொல்லுகிறார்கள், ஒரு பெண்ணை அடைவது நானா நீயா என்கிற போட்டியில் ஏற்பட்ட கொலைதான் இந்த மண்ணில் நடந்த துன்யா படைப்பிற்கு பிறகு நடந்த முதல் படுகொலை சம்பவம் என்பதை நாம் பார்க்கிறோம். பெண்ணின் மீது இப்படிப்பட்ட அநீதிகள் இழைக்கப்பட்டுவிடக் கூடாது. உடல் சார்ந்து அவள் பலவீனமானவள் என்பதால் அவளுடைய உடல் சார்ந்தோ மனம் சார்ந்தோ அவளுடைய உள்ளம் சார்ந்தோ எத்தகைய வன்முறைகளையும் இஸ்லாம் அனுமதிக்கவில்லை. அப்படி குற்ற செயல்கள் பாலியல் ரீதியாக பலாத்காரங்களாய், கற்பழிப்புகளாய், கூட்டு பகிஷ்கரிப்புகளாய் நடைபெறுகிற போது மார்க்கம் அதற்கு தண்டனைகள் சொல்லுகிறது. பொதுவாகவே இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்கள், இஸ்லாமிய தண்டனை அமைப்புகள் ரெண்டு கோணத்தில் முன்வைக்கப்படும். ஒன்று, நீ இந்த தவறை செய்யாதே, செய்தால் இன்னென்ன தண்டனை உனக்கு தரப்படும் என்று அரசியலமைப்பு ரீதியாக தண்டனை சட்டங்களை இஸ்லாம் வகுத்து சொல்லுகிறது. அதற்கு இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்கள் என்று பெயர். மற்றொன்று, இந்த குற்றவியல் சட்டங்களிலே இருந்து கூட நீ தப்பி போய்விடலாம் அல்லது மாட்டலாம். ஆனால் மறு உலகத்தில் அல்லாஹுவுக்கு முன்னிலையில் நீதி விசாரணை நடைபெறுகிற போது இந்த குற்றத்திற்கான தண்டனையை நீ அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது ஆகிரத்தை முன்வைத்து தரக்கூடிய எச்சரிக்கை. இந்த ரெண்டு அடிப்படையில் தான் உலகத்தில் குற்றங்களை கட்டுப்படுத்த முடியும். இதற்காக மார்க்கம் சொல்லுகிற தண்டனைகள் பல்வேறு வகை. ரொம்ப குறிப்பாக சொல்லுவதானால் ஒரு ஐந்து வகையான தண்டனைகளை சொல்லலாம். கசையடி கொடுத்தல் என்பது ஒரு தண்டனை பிரிவு. கல்லறிந்து கொல்லுதல், மரண தண்டனை விதித்தல் என்பது இரண்டாவது. கை வெட்டுதல் என்பது மூன்றாவது. சாட்டை அடி அல்லது சவுக்கடி கொடுத்தல் என்பது நாலாவது.
நாடு கடத்துதல் என்பது ஐந்தாவது. இப்படி நான்கைந்து வகையான குற்றவியல் தண்டனைகளை சொல்லி இன்னென்ன குற்றங்களுக்கு இத்தனை இத்தனை முறை இப்படி இப்படியான முறையில் தண்டனைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்கிற இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்களை முன்வைக்கிற போது முன்வைத்த போது ஒரு ஆயிரத்தி நானூறு வருஷமாக இந்த சட்டங்களை சொல்லுகிற போதெல்லாம் உலகத்திலே நவீனங்களை விரும்புபவர்கள் என்கிற பெயரால் நிறைய பேர் இது மனித உரிமைகளுக்கு மாற்றம், மனித நேயத்திற்கு மாற்றம், ஒரு தவறுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை தர வேண்டுமா என்றெல்லாம் நிறைய விமர்சனங்களும் கூக்குரல்களும் இஸ்லாத்திற்கு எதிரான விமர்சன பார்வைகளும் எல்லா காலத்திலும் இருந்திருக்கிறது. ஆனால் குற்றங்கள் அவர் வீட்டு அவர்கள் வீட்டிலே நடக்கிற போது, அவர்கள் வாசலில், அவர்கள் பகுதியில், அவர்கள் மஹல்லாவில், அவர்கள் மாநிலத்தில், அவர்கள் நாட்டில் நடக்கிற போது உரத்து சப்தம் எழுப்புகிறார்கள், தண்டனை கடுமையாக்கப்பட வேண்டும். இந்த தண்டனை கடுமையாக்கப்பட வேண்டும் என்பதைத்தான் நீண்ட காலமாகவே இஸ்லாம் சொல்லி வந்திருக்கிறது. யாராவது ஒருவருக்கு நிறைவேற்றப்படுகிற தண்டனை அந்த பகுதியில், அந்த சமூகத்தில் நாளைக்கு ஏற்படுகிற தீமைகளை விட்டும் காப்பாற்ற முடியும் என்கிற ஒரு அழுத்தமான உறுதியான ஒரு உடன்பாடு இஸ்லாத்திலே இருக்கிறது. ஒரு உயிரை கொலை செய்து விட்டான், பதிலுக்கு அவன் மரண தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும். மரணத்தை நாம் எல்லாம் மவுத் என்று சொல்லுவோம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், வலக்கும் ஃபில் கிசாசி ஹயாத்துன், உங்களுக்கு மரண தண்டனையை நிறைவேற்றுவதிலே ஹயாத் இருக்கிறது என்கிறார். மவுத்துக்கு நேர் எதிர்ப்பதம் ஹயாத் என்பது. உயிரோட்டம் இருக்கிறது என்கிறான், மரணம் இருக்கிறது என்று சொல்ல வரவில்லை. காரணம், தீவிரமாக விசாரிக்கப்பட்டு ஆதாரங்களோடு நிரூபிக்கப்பட்ட ஒரு குற்றவாளிக்கு நிறைவேற்றப்படுகிற ஒரு தண்டனை என்பது அந்த சமூகத்தில் நாளைக்கு ஏராளமான மரணங்களோ படுகொலைகளோ நிகழாமல் காப்பாற்றுகிற ஒரு மரணம். எனவே இதை மரணம் என்று அல்லாஹ் சொல்ல வரவில்லை, இதை ஹயாத் என்று சொல்லுகிறான். நீங்கள் குற்றவியல் தண்டனையை நிறைவேற்றி பாருங்கள், அது ஹயாத்துன் யா உலில் அல்பாப். அறிவாளிகளே, அது மவுத் அல்ல, அது இறப்பு அல்ல, அது மரணம் அல்ல, அது உயிர் மற்றும் உயிரோட்டம் என்கிற குர்ஆனின் வார்த்தைகள் இங்கே கவனிக்க கவனத்திற்குரியது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட அமல்படுத்தப்பட்ட இந்த குற்றவியல் சட்டங்களால் அன்றைய சமூகத்தில் பெருமளவில் இருந்த குற்றங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வந்தது என்று சொல்லுவது தவறு, இல்லாமலேயே ஆக்கப்பட்டது. وَمَنْ أَحْسَنُ مِنَ اللَّهِ حُكْمًا யூகினூன். குர்ஆனின் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் கேட்கிறான், அல்லாஹுவை விட அழகிய சட்டம் சொல்லுவது யார்? சட்டம் உருவாக்குவதில், சட்டத்தை செயல்படுத்துவதில், சட்டத்தினுடைய உட்கூறுகளை ஆராய்ந்து அறிவிப்பதில் அல்லாஹுவை விட அழகாக சட்டம் சொல்லுவது யாரும் இருக்க முடியாது. தனக்குத்தானே அல்லாஹ் திருக்குர்ஆனில் வைத்திருக்கிற பெயர் என்ன தெரியுமா? அஹ்கமுல் ஹாக்கிமீன். தீர்ப்பு செய்யும் எல்லாரை விடவும் அவன் நல்ல தீர்ப்பு செய்பவன். மனிதர்களின் தீர்ப்புகளில் குற்றவாளிகள் தப்பித்துக் கொள்ளுகிறார்கள், காசுள்ளவர்கள் தப்பித்துக் கொள்ளுகிறார்கள், பதவியும் செல்வாக்கும் உள்ளவர்கள் தப்பித்துக் கொள்ளுகிறார்கள், சிறைக்கு போகாமல் இருக்கிறார்கள் அல்லது போனால் சீக்கிரம் வந்து விடுகிறார்கள், வந்ததற்கு பின்னும் பழையபடி ஆரம்பிக்கிறார்கள். மனிதர்களின் சட்டங்களாலோ தண்டனைகளாலோ ஒரு கொட்டத்தில் நீதி விசாரணை தோற்று போகலாம். அல்லாஹ் சொல்லுகிறான், அவன் அஹ்கமுல் ஹாக்கிமீன், தீர்ப்பு செய்பவர்களில் எல்லாம் மிகச்சிறந்த தீர்ப்பு செய்பவன் ரப்புல் ஆலமீன். பொதுவா இஸ்லாமிய தண்டனை சட்டங்கள் யாராவது ஒன்றோ இரண்டோ நிறைவேற்றப்பட்டால் கூட அது ஒட்டுமொத்த சமூகத்திற்கு நன்மை பயக்கும். இந்த அடிப்படையிலே தான் குர்ஆன் தண்டனை சட்டங்களை ஹயாத் என்று சொல்லுகிறது. பொதுவாகவே இஸ்லாத்தினுடைய சட்டங்கள் எல்லாம் ஒரு பாதிக்கப்பட்டவனுடைய இடத்திலே இருந்து அந்த சட்டத்தை பார்க்க வேண்டும். யார் வீட்டிலே ஒரு பைசா இல்லாமல் திருட்டு போய்விட்டதோ அந்த வீட்டிலே இருக்கிற ஒரு அநியாயமான ஒரு ஏழையான ஒரு குடும்ப தலைவன் அவன் பார்வையில திருடியவனுக்கு என்ன தண்டனை என்று யோசித்தால் நாமெல்லாம் இதை மனித உரிமை மீறல் என்று சொல்ல மாட்டோம். அவன் வீட்டிலே இருந்து யோசிக்க வேண்டும், அவன் கோணத்திலே இருந்து யோசிக்க வேண்டும். தன்னுடைய மகளை கற்பழிப்பு செய்து பட்டுவிட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த தந்தையின் ஸ்தானத்திலே இருந்து இந்த மாபாதகத்தை செய்பவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்று கேட்டால் இஸ்லாமிய தண்டனையை மாத்திரம்தான் அவன் வாய் முன்மொழியும், வேறு எதுவும் சொல்லாது. இது மனித உரிமை மீறல், இது ரொம்ப உச்சகட்டம், இந்த தண்டனை அதிகம் என்பதெல்லாம் ஆங்காங்கே ஓரஞ்சாரத்திலே உமர்ந்து கொண்டு நாவில்லாத நரம்பில்லாத எலும்பில்லாத நாக்கில் எதையாவது பேசுவதற்காக சொல்பவர்களினுடைய கூப்பாடுகள். பாதிக்கப்பட்டவனின் இடத்திலே இருந்து பார்க்க வேண்டும் இஸ்லாம். அப்படி பார்க்கிற சட்டங்கள் எல்லா கூட்டத்தவர்களுக்கும் இல்லை, எல்லா நாட்டவருக்கும், ஏன் எல்லா காலத்தவர்களுக்கும் பொதுவாக பொருந்தி வருகிற ஒரு குற்றவியல் தண்டனையை சட்டத்தை தான் குர்ஆன் முன்வைத்திருக்கிறார். திருக்குர்ஆனில் சூரா அந்நூர் அத்தியாயத்தின் ஒரு வார்த்தை, பெண்களின் மீது உடல் ரீதியான வன்முறைகளை பிரயோகிக்க முற்படுகிற எல்லாருக்குமான வார்த்தை அது. லா யஹில்லு லக்கும் அன் தரிசுன் நிசாஅ கர்ஹா, நிர்பந்தமாக ஒரு பெண்ணை சொந்தமாக்க உங்களுக்கு அனுமதி இல்லை. நிர்பந்தமாக ஒரு பெண்ணை அடைய, ஒரு பெண்ணை வைத்துக் கொள்ள, ஒரு பெண்ணை மனைவியாக்கிக் கொள்ள, அல்லது ஒரு பெண்ணை ஏதேனும் ஒரு வகையில் அவளுடைய உடல் மீதான உனது அதிகாரத்தை பிரயோகிப்பதற்கு உங்களுக்கு அனுமதி இல்லை என்று சொல்லுகிறது குர்ஆன். நாம் இந்த ஆயத்து இறங்கிய காரண காரியங்களை போய் பார்க்கிற போது திருக்குர்ஆன் விரிவுரைகளில் ஒரு செய்தி இருக்கிறது. அறியாமை காலத்தில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஷரீஅத் அமலாக்கப்படுவதற்கு முன்னால் யாராவது ஒருவர் இறந்து போய்விட்டால் அவருடைய நண்பன் அல்லது அந்த குடும்பத்தில் எவன் மூத்தவனோ அவன் நேராக வந்து இறந்து போனவருடைய மனைவியின் மீது தன்னுடைய ஆடையை கழற்றி அவன் தலையில போடுவான். தன்னுடைய சட்டையை கழற்றி அந்த பெண்ணுடைய தலையில போடுவான். போட்டுவிட்டால் அதற்கு பிறகு இந்த சட்டைக்குரியவனுக்கு அவள் சொந்தம். அவளை வேற யாரும் திருமணம் செய்யக்கூடாது, செய்ய முடியாது. அது சமூக கட்டுப்பாடு. எவன் துணியை தூக்கி தலையில போட்டானோ அவனுக்கு அவள் சொந்தமாகி விடுவாள். அவள் இள வயதோ அழகோ இருந்தால் அவன் வைத்துக் கொள்வான். இல்லாவிட்டால் காலமெல்லாம் திருமணமும் செய்து கொடுக்காமல் எடுபிடி வேலைகளுக்காக வைத்துக் கொள்வான். அவளால் சொந்தமாய் வாழ முடியாது, சொந்தமாய் எங்கும் போக முடியாது, மீண்டும் ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ளே அவள் நுழைய முடியாது. ஏறத்தாழ ஒரு பட்டு போன மரம் போல் அவள் காலமெல்லாம் இறக்கும் வரை இருக்க வேண்டும். இந்த படுமோசமான மனிதநேயத்திற்கு எதிரான இந்த செயல் குர்ஆன் சொல்லுகிறது, லா யஹில்லு லக்கும் அன் தரிசுன் நிசாஅ கர்ஹா, நிர்பந்தமாக ஒரு பெண்ணை அடைய உங்களுக்கு அனுமதி இல்லை என்று மறுக்கப்பட்டுவிட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களின் மீதான வன்முறையை பிரயோகிக்கிற விஷயத்தில் அந்த தண்டனைகளை கடுமையாக்கிய போது குற்றங்கள் குறைந்தது. இந்தியா ஏராளமான சமீப காலங்களில் ஒரு ஐந்தாறு வருடங்களாகவே பெரிய பெரிய கூட்டு பாலியல் வன்முறைகளுக்கு ஒரு பெண் ஆளாக்கப்படுவது இந்தியாவில் அதிகரித்து வருகிறது. மீண்டும் மீண்டும் அந்த துணிவு எங்கிருந்து பிறக்கிறது என்றால், ஏற்கனவே கூட்டாக பலாத்காரத்தில் ஈடுபட்டவர்கள் அவ்வளவாக தண்டிக்கப்படவில்லை என்கிற அந்த சாதாரணத்திலிருந்து பிறக்கிறது அடுத்த கட்ட துணிவு. கும்பல் படுகொலைகளும் கும்பல் கற்பழிப்புகளும் சமீப காலத்தில் இந்தியாவில் பெருகி இருப்பதற்கான காரணம் என்னன்னா, ஏற்கனவே அப்படி கூட்டாக ஈடுபட்டவர்கள் சட்டத்திற்கு முன்னால் மிகச் சரியான முறையில் தண்டிக்கப்பட்டு மனித மனங்களுக்கு அச்சுறுத்துகிற வகையிலே அந்த தண்டனைகள் அமையவில்லை என்ற காரணம்தான் மீண்டும் மீண்டும் கூட்டு பலாத்காரத்திற்கு வித்திடுகிறது.
யாருக்காகவும் தண்டனை சட்டங்கள் குறைக்கப்படக்கூடாது என்கிற அந்த விஷயத்தில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறுதியோடு இருந்தபோது குற்றங்களை கட்டுப்பாட்டுக்குள் அவர்களாலே கொண்டு வர முடிந்தது. நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கலாம், ஒரு உயர் குலத்தினுடைய பெண்மணி திருடி அவள் கைவெட்டுவதற்கான முடிவும் அறிவிக்கப்பட்டு அவள் கை வெட்டப்பட வேண்டும் என்று நாளும் நேரமும் குறிக்கப்பட்டு விட்டதற்கு பிறகு நபித்தோழர்களாக கூடி பேசினார்கள். மக்காவிலே இருக்கிற ஆகப்பெரிய குடும்பம் மஹசூமி குடும்பம். அந்த மஹசூமி குடும்பத்தை சார்ந்த பெண் தான் இப்போது திருட்டு குற்றத்திற்கு ஆளாக்கப்பட்டு அவள் கையை வெட்டப்பட போகிறது. இது மார்க்கத்தினுடைய வளர்ச்சிக்கு பெரிதும் பின்னடைவாக ஆகும். எனவே ஒரு வேலை செய்வோம், நபிகள் நாயகத்திடத்திலே சமாதானமாய் பேசி இந்த தண்டனையை குறைக்கலாம் என்று முடிவெடுத்தவர்கள் யாரை விட்டு பேச சொல்லுவது என்கிற போது அவர்களாக முடிவு செய்தார்கள். உசாமா ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாருக்கு மிகவும் நெருக்கமானவர்கள். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய உசாமாவின் குழந்தை பருவத்திலே இருந்து பெருமானாரின் மடியிலே வளர்ந்தவர்கள், அண்ணலாருக்கு மிக பிரியமானவர்கள். ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமாவுக்கு ஈடாய் பெருமானாரால் ஒரு பேரப்பிள்ளையாக பாவிக்கப்பட்ட உசாமாவை அனுப்பி வைக்கலாம், அவர் போய் பேசட்டும். அவர் வந்தார், பேசினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போதும் இல்லாத அளவுக்கு அவர்கள் முகம் கோபமானது. கோபத்திலே கன்னங்கள் நிறம் மாறியதாகவெல்லாம் கூட ஹதீசுகளில் உண்டு. உசாமாவை பார்த்து கேட்டார்கள், அத்தஷ்ஃபஉ ஃபீ ஹத்தின் மின் ஹுதூதில்லா, அல்லாஹ்வுடைய தண்டனைகளில் ஒரு தண்டனையிலே நீ சிபாரிசு செய்ய வந்திருக்கிறாயா? இன்னமா ஹலக மன் கான கப்லக்கும், உங்களுக்கு முன்னாலே உள்ளவர்களெல்லாம் அழிந்து போனது எதனால் தெரியுமா? இதா சரக ஃபீஹிமு ஷரீஃபு தரக்கு, யாராவது அந்தஸ்து உயர் குலத்தை சார்ந்தவன் திருடிவிட்டால் கையை வெட்டாமல் விட்டு விடுவார்கள். வைதா சரக ஃபீஹிமு லஈஃபு அகாமு அலைஹில் ஹத், யாராவது பலவீனமானவன் திருடிவிட்டால் தண்டனையை நிறைவேற்றி அவன் கையை வெட்டி விடுவார்கள். இதனால் தான் முன்பிருந்த சமுதாயம் வீணாகி போனது. நீ இப்போது சிபாரிசு செய்ய வந்திருக்கிறாயா என்று கேட்ட கேள்வியில் உசாமா திரும்பி போய்விட்டார்கள். ஒரு கூட்டு பலாத்காரம் இந்த மண்ணில் முதன் முதலாக நடக்கிற போது, மிகவும் துணிகரமாக அது நிறைவேற்றப்படுகிற போது, அவர்களுக்கு ஏற்பட்ட கொடுக்கப்பட்ட விசாரித்து வழங்கப்பட்ட தீர்ப்பினுடைய தண்டனை அடுத்தவர்களை அந்த பக்கம் போகாத அளவுக்கு செய்திருக்க வேண்டும். ஆனால் மீண்டும் மீண்டும் அந்த குற்றம் நடக்கிறது என்றால் ஆதாரங்களோடு நிரூபிக்கப்பட்டதற்கு பின்னால் தண்டனையை நிறைவேற்றாமல் இருந்துவிட வேண்டாம் என்பது ஆளுநர்களுக்கெல்லாம் இஸ்லாமிய கவர்னர்கள் சொல்லுகிற வார்த்தை.
அதற்கு பிறகு சம்பந்தப்பட்டவர்கள் மன்னித்தாலும் சஃப்வான் இப்னு உமையா ரலியல்லாஹு அன்ஹு பள்ளிவாசலிலே படுத்திருந்தார்கள். ஒரு பை, அதிலே துணிகள், அவர்களுடைய சாமான்கள் எல்லாம் இருந்தது. அந்த பையை தலைக்கு வைத்து படுத்திருந்தார்கள். யாரோ வந்தவர் மெதுவாக அவர் தூங்குகிற போது பையை மாத்திரம் தலைமாட்டிலிருந்து உருவி எடுத்து திருடி செல்ல முயற்சித்து அவர் கையில பையை எடுத்ததற்கு பிறகு இவர் விழித்து விட்டார், கையும் களவுமாக பிடித்து விட்டார். வா ரசூலுல்லாஹுவிடம் போகலாம், அழைத்து வந்து விட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் திருடியவர் அவர்தான் என்பது ஆதாரத்தோடும் கையும் களவுமாக பிடிக்கப்பட்டிருக்கிற ஒரு சூழல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர விசாரித்துவிட்டு கையை வெட்டுவதற்கு உத்தரவிட்டு விட்டார்கள். ஆனால் கூட்டி வந்த சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு இதை எதிர்பார்க்கவில்லை, இவ்வளவு தண்டனைக்கு போகும் என்று எதிர்பார்க்கவில்லை. இன்னி அஸ்மஹு பிஹி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நான் அவரை விட்டு விடுகிறேன், நான் என்னுடைய பெருந்தன்மையில் அவருடைய தவறை பெரிதுபடுத்தவில்லை, அதாவது இவ்வளவு பெரிய தண்டனையை நான் கோரவில்லை என்பதை போல் அவர் சொன்ன போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஹல்லா கபுல அன் தஅதியனி பி, என்னிடத்திலே கூட்டி வருவதற்கு முன்னால் இதை செய்திருக்க வேண்டாமா? நீ மன்னிப்பதென்றால் உனக்கும் அவருக்குமாக இருக்கிற பேச்சுவார்த்தையில் மன்னித்திருக்கலாம், விட்டிருக்கலாம், அவருக்கும் அல்லாஹுவுக்கும் இடையிலே உள்ளது என்று ஒப்படைத்திருக்கலாம். இங்கே வந்து விசாரித்து தீர்ப்பாக்கப்பட்டதற்கு பிறகு அந்த தீர்ப்பு நாளைய தினம் இதே போன்ற ஒரு திருட்டு குற்றத்தில் ஈடுபடுபவர்கள் ஈடுபடக்கூடாது என்று சொல்லுவதற்காக வழங்கப்படுகிற தண்டனை. இந்தியாவை பொறுத்தவரை அப்படிப்பட்ட சூழல் சமீப காலங்களில் ஏராளமான கற்பழிப்புகள் எல்லாமே, நான் சொல்லுவது தனியாக ஒரு ஆள் செய்த குற்றத்தை சொல்லவில்லை, கூட்டு பலாத்காரங்களாக சொல்லுவோம். டெல்லியிலே ஓடும் பேருந்திலே ஒரு பெண் கூட்டு பலாத்காரத்திற்கு ஆளாக்கப்பட்டார். எல்லாரும் சேர்ந்து